டேய் பாகிஸ்தான், என்னங்கடா காமெடி பண்றீங்க? அண்டை நாட்டுக்குள்ளேயே புகுந்து அடிப்போம்னு மிரட்டுற அளவுக்கு தைரியம் வந்துருச்சு அவங்களுக்கு. நிலைமை இதுதான். துருக்கியில நடந்த அமைதி பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் ஆப்கானிஸ்தான் தாலிபான் நிர்வாகத்துக்கு பாகிஸ்தான் மிரட்டல் விடுத்திருக்கு. எங்க நிலத்துல தாக்குனா ஆப்கானிஸ்தானுக்குள்ளேயே ஆழமா ஊடுருவி தாக்குவோம்னு அவங்க பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிஃப் சொல்லியிருக்கார். ஆனா இதைத்தான் நம்ம மக்கள் கேக்குறாங்க, நாடு முழுக்க பஞ்சம், குடிக்க தண்ணி இல்ல, இதுல வீராப்பு பேச்சு வேறையான்னு. ஆப்கானிஸ்தானும் எங்களை தாக்குனா இஸ்லாமாபாத் குறிவைக்கப்படும்னு பதிலடி கொடுத்திருக்கு. எல்லையில டென்ஷன் பிச்சுக்கிட்டு போகுதுங்க. இதை விட ட்விஸ்ட் என்னன்னா, தாலிபான திரும்ப குகைக்குள்ளேயே தள்ள எங்ககிட்ட ஆயுத கிழங்கின் ஒரு பகுதியை கூட யூஸ் பண்ண தேவையில்லைன்னு ரொம்ப காட்டமா பேசியிருக்காரு பாகிஸ்தான் அமைச்சர். ஆனா தாலிபான் என்ன சொல்லுது? உங்க நாட்டு குடிமக்களை கட்டுப்படுத்துறது எங்க வேலை இல்லைன்னு. இதுக்குள்ள நம்ம இந்தியாவும் உள்ள வந்திருக்கு. ஆப்கானிஸ்தானோட இறையாண்மைக்கு இந்தியா ஃபுல் சப்போர்ட் கொடுக்கும்னு பாகிஸ்தான கண்டனம் செஞ்சிருக்கு. இந்த நெருக்கடியை தணிக்க ஈரான் நடுவுல வந்து பேச்சுவார்த்தை பண்ண சொல்லுது. ஆனா ஐநா கூட இந்த பேச்சுவார்த்தை முடங்கினதால ரொம்ப கவலையில இருக்கு. பஞ்சத்துல இருக்கிற ஒரு நாடு பக்கத்து நாட்டை ஊடுருவி தாக்குவோம்னு சொல்றது நம்புற மாதிரி இல்ல. இந்த வார்த்தை போர் உண்மையிலேயே சண்டையா மாறுமா? உங்க கருத்து என்ன?